அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅலமன்ன அக்வாமன் மின் உம்மதி யஅதூன யௌமல் கியாமத்தி பிஹஸனாத்தின் அம்சாலி ஜிபாலி திஹாமத பீதா ஃபயஜஅலஹு அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஹபாஅம் மன்சூரா. யா ரப், நாளை மறுமையிலே ஒரு அடியான் வருவான், என்னுடைய சமூகத்திலிருந்து திஹாமுடைய மலைகள் அளவு நன்மைகளை சுமந்து வருவான். ஆனால் அந்த நன்மைகள் எல்லாம் தூசிகளாக பறக்க விடப்படும். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரே, அவருடைய தன்மையை சொல்லுங்கள். சொன்னார்கள், அவர்கள் எம்மை சார்ந்தவர்கள் தான், உங்களை சார்ந்தவர்கள் தான். அமா இன்னஹும் இஹ்வானுக்கும் வமின் ஜில்தத்திக்கும் வயഖுதூன மினல் லைலி கமா தஅഖுதூன். யா ரப், உங்களை சார்ந்தவர்கள், உங்கள் சகோதரர்கள். எப்படி நீங்கள் இரவு வணக்கத்தை எடுத்துக் கொள்வீர்களோ அது போன்று அவர்களும் எடுத்துக் கொள்வார்கள். தொழுகையாளிகளா? ஆம். தொழுகையாளிகளா? ஆம். அதுவும் எப்படிப்பட்ட தொழுகையாளிகள்? இரவிலே நின்று அல்லாஹ்விற்கு முன்னால் வணங்குவார்கள். இவர்களுடைய அமல்கள் நாளை மறுமையிலே தூசியாக பறக்க விடப்படும். ஏன்? என்ன நஷ்டம்? இரவிலே நின்று அல்லாஹுவை வணங்குகிறான். மக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த செயலை இவன் செய்தாலும் ஏன் இவனுடைய அமல்கள் அழிக்கப்படுகிறது? வலாக்கின்னஹும் அக்வாமுன் இதா ஹலவு பிமஹாரிமில்லாஹி இன்தஹகூஹா. அந்த கூட்டம் என்ன தெரியுமா? என்ன செய்வார்கள் தெரியுமா? வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாஹுவை பயப்படுவார்கள். இங்கே பயப்படுவார்கள், தொழுகையிலே அல்லாஹுவை பயப்படுவார்கள். பிறரிடத்திலே பேசும் பொழுது அல்லாஹ்வை பயந்தவர் போலவே பேசுவார். அவரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய அச்சம் இருப்பது போன்றே தோன்றும். ஆனால் அவருக்கு தனிமையின் அறை கிடைத்து விட்டால், கதவுகளும் ஜன்னல்களும் அடைக்கப்பட்டு விட்டால், அல்லாஹ் தடுத்த காரியங்களை சர்வ சாதாரணமாக செய்வார். அல்லாஹ் தடுத்த விதிகளை, வரைமுறைகளை மீறுவார், உடைப்பார்.
லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் எதையும் பொறுத்துக் கொள்ளுவான். மிகப்பெரிய குற்றம் தனிமையிலே பாவம் செய்வது. அல்லாஹ் பொறுத்துக் கொள்ளவே மாட்டான், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். ரப்புடைய பார்வைக்கு முன்னால் ஒருவன் அசிங்கத்தை, மானக்கேடான செயல்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது யார் கோபப்பட்டாலும் யார் ரோஷப்பட்டாலும் படவில்லை என்றாலும் ரப்புல் ஆலமீன் ரோஷப்பட்டு விட்டால் அவனுடைய கதை முடிந்தது. ஏன்? ஒரு தாய் இருக்கும் பொழுது, ஒரு தந்தை இருக்கும் பொழுது அது போன்ற மானக்கேடான செயல்களையோ அது போன்ற காட்சிகளையோ பார்க்க மாட்டான். தந்தை இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான், சகோதரன் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான், உறவினர்கள் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான், நண்பன் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான், ஒன்றும் அறியாத ஒரு குழந்தை இருக்கும் பொழுது கூட அதை பார்க்க மாட்டான், செய்ய மாட்டான். ஆனால் மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும் வலா ஹம்சத்தின் இல்லா ஹுவ சாதிசுஹும் வலா அத்னா மின் ذلك வலா அக்ஸர் இல்லா ஹுவ மஅஹும் ஐனமா கானு. மூன்று பேர் இருந்தால் நான்காம் அவராக அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். நான்கு பேர் இருந்தால் ஐந்தாம் அவராக அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் அல்லாஹ் அவர்களோடு தான் இருக்கிறான். ஒரு தாய்க்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை, ஒரு தந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை, ஒரு குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை உங்களை படைத்த ரப்புக்கு நீங்கள் கொடுக்கவில்லை என்றால், நீங்கள் தொழுகையாளிகளாக இருந்தாலும், நீங்கள் நன்மையான அமல்களிலே போட்டி போட்டார்கள், இரவு வணக்கத்தை செய்தாலும் சரி, அந்த அமல்கள் நாளை மறுமையிலே அழிக்கப்பட்டுவிடும். ஏன்? ஏன் ஒருவன் அல்லாஹ் என்னை பார்க்கவில்லை என்று கூறினால் அவன் யார்? யார் அவன்? யார் அவன்? யார் அவன்? காஃபிர். காஃபிர் அவன். ஆனால் தெரியும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான், அவன் சுத்தத்தை தான் விரும்புகிறான், தூய்மையை தான் விரும்புகிறான், மானக்கேடான செயல்களையோ அருவருக்கத்தக்க காரியங்களையோ அவன் விரும்ப மாட்டான் என்று தெரிந்தும் வெளியிலே வேஷம் போட்டுக்கொண்டு, வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டு, தனிமையில் அல்லாஹ்வுடைய சட்டத்தை எந்த பயமும் இல்லாமல் மீறினால் அல்லாஹ் பொறுத்து கொண்டிருக்க மாட்டான். இவனுடைய அமல்களும் நாளை மறுமையிலே தூசியாக பறக்க விடப்படும்.
லா இலாஹ இல்லல்லாஹ்.